எந்தளவு விடாப்பிடியான கரையாக இருந்தாலும், கெட்ட வாடையாக இருந்தாலும், உப்பு கரையாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரொம்பவே ஷாக்காவீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே வந்து ஈஸியாக வந்து நம்ம பாத்ரூம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்காக நம்ம விலை உயர்ந்த லிக்விட் பவுடர்லாம் இதெல்லாம் வாங்கி க்ளீன் பண்ணுறதுக்கு பதில் நம்ம தெருவில் கிடக்கிற ஒரு பொருளை வச்சு நல்லா பளிச்சு நம்ம பளபளப்பாக ஆக்கிடலாம் பாத்ரூமை. அது எப்படி வந்து நம்ம க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிற வீடியோ தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். Hello friends, welcome to Nalini cooking and டிப்ஸில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? ரொம்பவே சிம்பிளான பொருளை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு பாத்ரூம் இந்த ஸ்டேஜில் நல்லா அழுக்கு பிடிச்சி இருக்குது. அதுக்கு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி நம்ம க்ளீன் பண்ணும்போது சூப்பராக நம்ம பளபளப்பாக பாத்ரூமாக ஆக்கிடலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நான் அந்த பொருள் தான் எடுத்திருக்கேன். இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் சென்டரில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் சலிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்தளவு வந்து ஒரு 3-4 டீஸ்பூன் அளவுக்கு நமக்கு வந்து கிடச்சிருச்சு இல்லையா? இந்த பவுடர் அப்படியே இருக்கட்டும், இதை வச்சுக்கலாம். இது கூட வந்து என்னென்னலாம் நம்ம வந்து பொருள் சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். பேக்கிங் சோடாவே பார்த்திங்கன்னா விடாப்பிடியான அழுக்கு, அந்த கெட்ட வாடை இதெல்லாம் வந்து போகிறதுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஒரு டீஸ்பூன் பதில் நீங்கள் 2 டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நல்ல ஒரு பெரிய குழிக்கரண்டி ஸ்பூனில் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா நம்ம துணி துவைக்கிற அந்த லிக்விட் வந்து நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். லிக்விடு இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா துணி துவைக்கிற பவுடர் இருக்கும் இல்லையா, ஏதாவது ஒரு பவுடர் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம யூஸ் பண்ணுற சால்ட் அதுவும் நல்லா பெரிய ஸ்பூனால் நான் வந்து சேர்த்துருக்கேன். அந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து வினிகர் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைனா வந்து இந்த மாதிரி வந்து யூஸ் ஆகாத லெமன் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டாக கட் பண்ணி நல்லா பெரிய பழமாக வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி வந்து தனியாக பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா அந்த பவுட்ரு கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து அதில் வந்து சீட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை வடிகட்டி கூட சேர்த்துக்கலாம். அதனால் நான் தனியாக அந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட வந்து வினிகர் இருந்தாலும் நீங்கள் லெமனுக்கு பதிலாக வினிகர் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். வினிகர் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது வந்து லெமன் கொஞ்சம் அழுவுற ஸ்டேஜில் இருந்துச்சு, அதனால் வந்து அதை வந்து சாப்பாட்டுக்கும் மற்ற பொருளுக்கு எதுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாது இல்லையா? அதனால் இந்த மாதிரி பாத்ரூம் க்ளீனிங்க்கு நான் வினிகருக்கு பதில் லெமன் சேர்த்துருக்கேன், சேர்த்துக்கோங்க. இப்போ 2 பழத்தையும் நல்லா சூப்பராக பிழிஞ்சாச்சு. இந்தளவு வந்து நமக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே வந்து நம்ம ரெடி பண்ண அந்த லிக்விடு கலவை இருக்கு இல்லையா, அது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்தளவு நல்லா நுர பொங்கி வருது பாருங்கள். நம்ம வந்து பேக்கிங் சோடா சேர்த்தனால நல்லா நுர பொங்கி வரும் நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த எல்லா பொருளுமே நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கைவிடாமல் நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். நல்லா கலக்கினதுக்கப்புறமா நமக்கு தேவையான ஒரு சூப்பரான வந்து ஒரு லிக்விட் ரெடி ஆகிடும். இதை வந்து நம்ம பாத்ரூம் க்ளீன் பண்ணலாம், பாத்ரூமோட டோர் க்ளீன் பண்ணலாம், நம்ம பாத்ரூமில் இருக்கிற டைல்ஸ் இருக்குல்லையா அதெல்லாம் கூட நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம நிறைய பொருள் சேர்த்துருக்கோம். இதுக்காக வந்து நம்ம கடைகள்லாம் வந்து அதிகமான விலை கொடுத்து நம்ம லிக்விடு பவுடர் இதெல்லாம் வாங்கி க்ளீன் பண்ணுறதுக்கு பதில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி வந்து சேர்த்து நம்ம க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு லிக்விடை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது மாதிரி ரெடி பண்ணி நம்ம க்ளீன் பண்ணும்போது பாத்ரூமாக இருந்தாலும் டாய்லெட்டில் இருந்தாலும் நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். அதே டைமில் நல்ல ஒரு க்ளீனாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம துணிக்காக யூஸ் பண்ணுற லிக்விட்லாம் பயன்படுத்துகிறோம் இல்லையா, அதுலேயே பார்த்திங்கன்னா நல்லா வாசனைக்காக கம்ஃபர்ட்லாம் நமக்கு வந்து சேர்த்து வச்சுருப்பாங்க.
அந்த மாதிரி நம்ம வந்து நல்லா சேர்த்து க்ளீன் பண்ணும்போது நல்லா வாசனையாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து சால்ட்டு, பேக்கிங் சோடா எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு பளிச்சுனஸ் கொடுக்குறதுக்கும் நமக்கு வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு பாத்ரூம் இந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. அதிகப்படியான அழுக்கு, உப்பு கரை, அந்த டைல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம குளிக்கும் போது அங்கங்கே தெரிச்சு அந்த டைல்ஸ் ஃபுல்லாகவே உப்பு நல்லா பிடிச்சி போய் ஒரு மாதிரி வெள்ளையாக பூத்து போயிருக்கு பாருங்கள். அதுக்கெலாம் கூட இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி க்ளீன் பண்ணும்போது ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். டைல்ஸோட கார்னரை அந்த ஓரம் ஃபுல்லாகவே நல்லா அழுக்கு பிடிஞ்சு போயிருக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து நம்ம வச்சு க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம தேய்ச்சி முடிச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணும்போது நல்லா பளிச்சு நல்லா பளபளப்பாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி தான் வந்து நம்ம பாத்ரூம் வந்து 2 நாளைக்கு ஒரு டைம் நம்ம க்ளீன் பண்ணாலும் அதுலேருந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல், கெட்ட வாடை அடிச்சுட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு 2 டைமாவது நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். சில பாத்ரூம்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வருஷ கணக்காக ஆகிடும் இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம டெய்லியே க்ளீன் பண்ணாலும் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வர மாதிரி தான் இருக்கும். அதுக்கெலாம் இந்த மாதிரி வந்து நம்ம அடிக்கடி வந்து ரெடி பண்ணி க்ளீன் பண்ணும்போது நமக்கு நல்ல பாத்ரூம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதே டைமில் நல்ல வாசனையாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரெடி பண்ண லிக்விட் வந்து கொஞ்சம் அந்த நுர பொங்கி அடங்கிருச்சு. இதுக்கப்புறமா நமக்கு அதிகமான கரையெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறோமோ அந்த இடத்துல ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா ஊற்றி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதிகமான மஞ்சள் கரையாக இருந்தாலும் சரி, இப்போ உப்பு பிடிச்சி எந்த விதமான கரையாக இருந்தாலும் இது மாதிரி லிக்விட் நம்ம ரெடி பண்ணி க்ளீன் பண்ணும்போது சூப்பரான ஒரு எஃபெக்டிவாக இருக்கும் நமக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதிகமான உப்பு கரை அழுக்கு இருக்கிற இடத்துல நான் ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி ஊற்றி விட்டுட்டேன். டைல்ஸ்லையும் மேலே இருக்கிற டைல்ஸ் ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி வந்து நம்ம லிக்விடை ஊற்றி விட்டுடலாம். நம்ம க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சேர்த்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து அந்த டைல்ஸும் வந்து நல்லா பளபளப்பாக பளிச்சுன்னு இருக்கும். ஓரளவு வந்து எல்லாமே வந்து நம்ம வந்து கவர் பண்ணி நல்லா தெளித்து விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் கொஞ்சமாவது மக்கில் தண்ணி பிடிச்சி அங்கங்கே அப்படியே தெளித்து விட்டுடலாம். தெளித்து வச்சுட்டு நான் வந்து இன்றைக்கி குச்சி துரப்பம் தான் வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட ப்ரஷ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ப்ரஷ் வச்சு கூட க்ளீன் பண்ணலாம். பாத்ரூம் டாய்லெட் க்ளீன் பண்ணுறது வந்து அவங்கவுங்க விருப்பப்படி வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த பொருள் வச்சு க்ளீன் பண்ணுவீங்களோ அந்த பொருள் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். நான் வந்து எப்போதுமே இந்த மாதிரி வந்து ஒரு குச்சி துரப்பம் தான் வாங்கி வச்சுருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் நான் குச்சி துரப்பம் தான் வச்சு க்ளீன் பண்ணுறேன். அந்த டைல்ஸ்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நமக்கு வேலை முடிகிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் நான் வந்து இந்த மாதிரி தான் குச்சி துரப்பம் வந்து ட்ரை பண்ணுவேன். ஏன்னா ப்ரஷ்லாம் வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதிகப்படியான கால் வலி, இடுப்பு வலி இதெல்லாம் வந்து நமக்கு வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இந்த குச்சி துரப்பம் அப்படின்னா வந்து டக்குன்னு வந்து நமக்கு வேலை ஈஸியாகவும் முடிஞ்சிடும். அதே டைமில் வந்து நம்ம ஈஸியாக கழுவி விட்டுடலாம். கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணதில்லை அப்படின்னா ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலே இருக்கிற டைல்ஸ்லையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லிக்விட் நம்ம தெளித்து விட்டு இந்த துடப்பம் வச்சு நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துகிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம வாஷ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற உப்பு பிடிச்ச கரை, அழுக்கு இது எல்லாமே வந்து நமக்கு ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். மழை டைம்லாம் பார்த்திங்கன்னா அந்த உப்பு பிடிச்சி ஒரு மாதிரி வந்து பூத்து போய் அப்படியே வந்து பிளாக்காக ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. இது ஒயிட் டைல்ஸ் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஒயிட் டைல்ஸாக நீங்கள் போட்டிருந்தீங்க பாத்ரூமில் அப்படின்னா இந்த மெத்தட் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுட்ரு சேர்த்தலாம். அது வேறு எந்த பொருளும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி வந்து செங்கல் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அந்த செங்கலை நல்லா உடச்சிட்டு நல்லா நசுக்கி பவுடரை நம்ம ரெடி பண்ணி ஒரு ஜல்லடை வச்சு சலிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு 4-5 டீஸ்பூன் அது கூட சேர்த்து நம்ம மற்ற பொருள்லாம் சேர்த்து க்ளீன் பண்ணும்போது நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். நல்ல நமக்கு தரையும் வந்து நல்லா பளிச்சுன்னு பளபளப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நம்ம இதில் வந்து பாத்திரம்லாம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணாங்க. அதே டைமில் பார்த்திங்கன்னா ப்ரஷ் பண்ணுறதுக்கு கூட பார்த்திங்கன்னா இந்த பவுடர் தான் வந்து யூஸ் பண்ணாங்க. அதை விட பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம பூஜை ஜாமான்லாம் இதில் வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணும்போதுமே ரொம்ப பளபளப்பாக பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓரளவு ஃபுல்லாகவே நம்ம தேய்ச்சி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு பாத்ரூமை. ஒரு 5 நிமிஷம் கழித்து மறுபடியும் நல்லா கூட்டி நம்ம நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். சில பேருக்கு வந்து கடையில் விற்கிற பவுடர் லிக்விட் இதெல்லாம் வாங்கி நம்ம க்ளீன் பண்ணும்போது சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேர் ஒத்துக்காமல் இருக்கும். கால்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அரிச்சிடும். அதிகப்படியான கெமிக்கல் போடுறதுனால சில பேருக்கு அந்த பவுடர் லிக்விட்லாம் செட் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இந்த மெத்தட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுனால வந்து எந்த வித நமக்கு பாதிப்பும் ஏற்படாது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஃபஸ்ட்டு பாத்ரூம் வந்து கழுவுறதுக்கு முன்னாடி பார்த்ததுக்கும் இப்போ நம்ம பாத்ரூம் பார்க்குறதுக்கும் எந்தளவு நல்லா சூப்பராக நல்லா பளிச்சுன்னு பளபளப்பாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெத்தட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
ஓரளவு வந்து நான் பாத்ரூம் க்ளீன் பண்ண மெத்தட் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.